பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்ல விளையாட்டுகளை கொடுத்து மிக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்காக அண்ணன் செந்தமிழனுடைய வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவித்துக் கொண்டு, நான் விழுப்புரம் மாவட்டத்தின் திண்டிவனம் தொகுதி மாநில ஒருங்கிணைப்பாளர். இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது நம் தமிழர்கள் எங்கிருந்தாலும் தமிழ் உணர்வோடு நம் பொங்கலை கொண்டாடும் போது, இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது என் தமிழ் இனி அழியாது. தமிழ்நாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டை ஆளும் ஆள வைக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு நமக்கான நாடாக இருக்காது என்பதை உணர்ந்து வெளிநாட்டில் உள்ள வாழும் தமிழர்கள் உள்ளூர் தமிழ்நாட்டில் இருக்கும் சொந்த பந்தங்களுக்கு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெற்றி பெற்று ஆக வேண்டும். இன்றைக்கு நாம் தமிழக அரசு வெற்றித்தானே தவிர நாடு யாருடைய நாடு? திராவிட நாடா? நீ யார்? திராவிட நாடு என்று சொல்லிக்கொண்டு நாடு தமிழ்நாடு ஏற்படுத்தி அரசு பேரும் இல்லை. இன்றைக்கு பல போராட்டங்களை நடத்தி தமிழ்நாடு என்று ஒட்டிக் கொண்டிருக்கிறோம். அதே போல கல்லூரிகளில் அரசு கல்லூரி யார் அப்பா வீட்டு காசுதா? எங்கே இருந்து ஒட்டி பிறந்த வந்துட்டு நாங்க போட்ட ஓட்டுனால ஆட்சி அமைக்கும் போது அந்த ஆட்சி வந்து நீ தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடுன்னு போடு. இப்போ கர்நாடகத்துல கர்நாடக அரசு வருது, கேரளத்துல கேரள அரசுன்னு வருது. இப்படி தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு அறிவிக்கணுமா இல்லையா? அரசு கல்லூரிகளுக்கும் ஒரு இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு நமது தமிழ்நாடு தமிழருக்கான நாடாக அமைய ஒவ்வொருவரும் தங்கள் உறவுகளுக்கு சொல்லி நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் முத்திரையிட சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் என் அன்பு வணக்கம். ஒன்று, இந்த பொங்கல் விழாவை நான் கண்டுபிடிக்கும் போது இங்கு வர வேண்டும் என்ற இந்த இரவுதான் நான் இந்த கவிதையை பொங்கல் வாழ்த்து எழுதினேன். அதை உங்களுக்காக நான் படித்து காட்டுகிறேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் திருநாளாம் தமிழர்களின் பெருநாளாம், வருடா வருடம் வரும் நாளாம், நம்மை வாழ வைக்கும் திருநாளாம். பூமித்தாய் வளர்ப்பினிலே ஊட்டிட்ட புதுநெல்லை கதிரவத்தில் களைப்பார கதிரவனை தான் வணங்கி களைக்கட்டும் நன்னாளாம். புத்தாண்டை புத்தாடை தான் உடுத்தி புதுப்பானை பொங்கலிட்டு பொங்கி வரும் வேளையிலே பொங்கலே பொங்கல் என்று
இந்த உணவுக்கு அந்த உணவுக்குள்ள உணவுக்குள்ள ஆளுங்க உணவுக்குள்ள எங்க போனாங்க? விருந்தகக்குள்ள விருந்தகக்குள்ள வாங்க.
இக்காலம் வரை கடலோடு உறவாடி நிலையோடு கவிபாடி மணலோடு விளையாடி கடலோடு உழவனும் கவிப்பாடும் பொங்கல். காலங்கள் கடந்தாலும் காற்று மழை வந்தாலும் கடலலை ஓயாது கயவுகளை மறக்காது. தமிழையும் தமிழரையும் விழா செய்யும் ஆழ்ந்த திராவிடத்தை அடியோடு அழிப்போமடா. எங்கள் மேலது எட்டு திக்கும் எதிரொலிக்கும் ஏழுலகம் புகழ்வனடா, இறைவன் தந்த தமிழடா, தமிழரின் தலைவனடா. எங்கள் மேகு மேதகு தமிழரின் தலைவரடா. வீறு கொண்டு எழுவோம் வீரத்தமிழர் நாங்கள் என்று செந்தமிழ் சீமான் தம்பிகளாய் தீயிட்டு கொடுப்போம் திராவிட பொங்கலை. தீண்டமிழ் நாட்டிலே திராவிடத்தை அழிப்போம். இத்தகைய பொங்கல் திருநாளை ஜாதி மதம் கடந்து நாம் தமிழராய் கொண்டாடி நாம் மகிழ்வோம். வானமும் வசப்படும், நம் வாழ்வும் வளமாகும், செழிக்கும். கொட்டடா முரசு நாம் தமிழர் தமிழ் என்று சிங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.
சரி, ரொம்ப நன்றி நன்றி.
ஃபோனில் ஒரு போஸ்ட் எனக்கு.